கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நாம் அநேகர் சொல்லுகிற பொய்யினால் தான் அநேக காரியங்களை இழந்து போகிறோம். அநேகருடைய பொய்யினால் நல்ல ஆசிர்வாதங்களை, நிம்மதியை, சந்தோஷத்தை இழந்து விடுகிறோம். இதைத்தான் ஆமோஸ் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது. அவர்கள் கர்த்தருடைய வேதத்தை வெறுத்து அவருடைய கட்டளைகளை கை கொள்ளாமல் தங்கள் பிதாக்கள் பின்பற்றின பொய்களினால் மோசம் போனார்களே. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இங்கே ஒரு கூட்ட ஜனத்தை பற்றி ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்கள் பிதாக்கள் சொன்ன பொய்யினால் மோசம் போய்விட்டார்கள் என்று. அது மாத்திரமல்ல, அதற்கு முன்னான வரிகள் சொல்லுகிறது கர்த்தருடைய வேதத்தை வெறுத்தார்கள் என்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவருடைய வேதத்தை வாசிக்காமல் மனுஷர்களுடைய வார்த்தைகளை நம்பிக்கொண்டிருப்போம் என்று சொன்னால் அது ஊழியக்காரர்களாய் கூட இருக்கலாம். அவர்கள் வார்த்தையை நாம் நம்பிக்கொண்டிருப்போம் என்று சொன்னால் அநேக நேரத்தில் நாம் மோசம் போய் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. எனக்கு பிரியமான தேவச்சனமே, அன்றைக்கு ஆண்டவர் தெளிவான ஒரு வார்த்தையை ஆதாம் ஏவாளுக்கு கொடுத்தார். அதாவது, நீங்கள் இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா விருட்சங்களையும் புசிக்கலாம், ஆனால் அந்த நடுவே இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க மரத்தை புசிக்க கூடாது என்று தெளிவாய் ஆண்டவர் ஒரே ஒரு கட்டளையை தான் கொடுத்திருந்தார். அந்த நாட்களில் வேதம் இல்லை, ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையே நேரடியாய் வெளிப்பட்டது. அந்த ஒரு கட்டளையை அவர்கள் கீழ்ப்படியாமல் போனார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? சர்ப்பம் சொன்ன பொய்யை நம்பினதினால்தான். ஏனால் சர்ப்பம் வந்து சொல்லுகிறது, நீங்கள் அந்த பழத்தை சாப்பிட்டால் தேவர்கள் போல் மாறிவிடுவீர்கள் என்று. அதை அவர்கள் நம்பி போனார்கள். எனக்கு பிரியமான தேவச்சனமே, சற்று யோசித்து பாருங்கள். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நம்பாமல், ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு செவி கொடாமல், பிசாசாகிய வலு சர்ப்பம் சொன்ன அந்த பொய்யை அவர்கள் நம்பிவிட்டார்கள். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? ஏதேன் தோட்டத்தை விட்டே அனுப்பப்பட்டார்கள். அதற்கு பின்பு அவர்கள் உழைத்து சாப்பிட வேண்டிய நிலைமை எல்லாம் ஏற்பட்டது. ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். இது எவ்வளவு பரிதாபமான நிலை பாருங்கள். ஆண்டவர் எல்லாவற்றையும் எளிதாய் கொடுத்திருந்தார். அவருடைய பிரசன்னத்தை, அவர்களுக்கு தேவையான ஒவ்வொரு காரியத்தை உழைக்காமல் அழகாக ஆண்டவரோடு இருந்து அவர்கள் அனுபவித்திருக்கலாம். ஆனால் பிசாசு சொன்ன பொய்யை நம்பினதினால் அவர்கள் எல்லா ஆசிர்வாதத்தையும் இழந்து போனார்கள்.
எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சில நேரத்தில் நாமும் இப்படித்தான் தவறு செய்கிறோம். அநேக நேரத்தில் ஆண்டவர் சில காரியங்களை நமக்கு எளிதாய் கொடுத்து விடுகிறார் என்றவுடன் அதற்குரிய மதிப்பை நாம் அநேக நேரத்தில் மறந்து விடுகிறோம். இன்றைக்கு அப்படித்தான் ஆண்டவர் எல்லாவற்றையும் எளிதாய் கொடுத்திருந்தார். ஆனால் அவர்கள் அதனுடைய மேன்மையை உணராமல் அதனுடைய மேன்மையை மறக்கும்படியாய் பிசாசு சொன்ன பொய் இருந்தது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார். ஆனால் பிசாசும் சுற்றி இருக்கிற மனிதர்களும் சூழ்நிலைகளும், ஏன் உங்களுடைய சரீரமே கூட சில நேரத்தில் பொய்களை சொல்லலாம். இவ்வளவீனத்தை வைத்துக்கொண்டு பிள்ளையை எதிர்பார்க்கிறாயே, அது கிடைக்குமா? உனக்கு தைராய்டு பிரச்சனை இருக்கிறதே, கர்ப்பத்தில் கட்டி இருக்கிறதே, எப்படி உனக்கு பிள்ளை பிறக்கும் என்று சொல்லலாம். அந்த வார்த்தையை நம்பாதிருங்கள். பிரசவிக்க பண்ணுகிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று சொன்னாரே, அவருடைய வார்த்தையை நம்புங்கள். அது மாத்திரம் அல்ல, மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சி ஆக்குவேன் என்று சொன்னாரே, அந்த வார்த்தையை நம்புங்கள். மருத்துவர் சொல்லுகிற வார்த்தையை நம்பாதிருங்கள். இனி வாய்ப்பே இல்லை என்று சொல்லலாம். கர்ப்பம் செத்து போயிருந்தாலும் என் தேவன் அவற்றில் பிள்ளையை கொடுக்க வல்லவர் என்று அவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு அதை நம்புங்கள். பிசாசு சொல்லுகிறவைகளையோ, உங்களுடைய மனம் சில நேரத்தில் பதறி சொல்லுகிறவைகளையோ, சூழ்நிலையை பார்த்து மனிதர்கள் சொல்லுகிறதையோ, மருத்துவர்கள் சொல்லுகிறதையோ தயவு செய்து நம்பாதிருங்கள். ஏனென்றால் அநேக நேரத்தில் அதை நம்பித்தான் நீங்கள் மோசம் போகிறீர்கள். எனக்கு பிரியமான தேவச்சனமே, மற்றவர்கள் சொல்லுகிற பொய்யை தயவு செய்து நம்பாதிருங்கள். உதாரணத்திற்கு நீங்கள் உடம்பு முடியவில்லை என்று ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீர்கள் என்று சொன்னால் அங்கே மருத்துவர்கள் 1000 சொல்லுவார்கள். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் யெகோவா ராஃபா, அவர் சொல்லுகிற வார்த்தையை நம்புங்கள். மருத்துவர்கள் இந்த வியாதியா இருக்கலாம், அல்லது கண்டுபிடிக்க முடியவில்லை, இது லட்சத்தில் ஒருவருக்குத்தான் வரும், கோடியில் ஒருவருக்குத்தான் வரும், இந்த வியாதியை போல உங்களுக்கு தோற்றம் அளிக்கிறது என்று சொல்லலாம். அதை நம்பி பயத்தில் மறித்து விடாதபடிக்கு ஜாக்கிரதையாயிருங்கள். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை பிடித்து கொண்டு அதை நம்புங்கள். அவர் ஒருபோதும் உங்களை ஏமாற்ற மாட்டார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.